Hi Nithya.
ஆ mummy.
Hi மம்மியா. Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக நித்யஸ்ரீ சமையலுக்கு வந்துட்டா. இன்றைக்கி வந்து சமையல் வந்து மோர் குழம்பு தான் செய்ய போகிறா நம்ம நித்யஸ்ரீ. அட மோர் குழம்பு செய்வது இவ்வளோ ஈஸியானு. இப்போ அவரைக்காய் கறி ஆயின்னு இருக்கு. தேங்காய் போடுமா? அது என்னது?
தாவா.
தேங்காய். தேங்காய் போட்டால் அவரைக்காய் கறி. ஸோ கையை பாரு, ஸ்டெப்பு செப்புங்க அப்படி ஸ்டைலில் போடுவாங்க. எப்படி எப்படி போடணும் கை? அப்படி போடணுமா?
ஆமா.
ஓகே. அப்பா பாப்பாப்பா, நாக்கு ஏன் பாம்பு மாதிரி எப்படியே அழுகலாங்குது. சரி, எச்சப்படக்கூடாது. ஓகே, தேங்காய் போட்டால் கறி ரெடி. அதுக்கப்புறம் இதில் வந்து பருப்பு, ம் ம் மசாலா அப்படி போடு.
மக்கள இதுக்கு பத்தல.
ஓகே, அதுக்கப்புறம் இப்போ மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் நறுக்க போகிறா. சட்டை மாட்டின்ட்டு போட்டுட்டு ம் சரி போட்டு அதை அப்படியே ஆஃப் பண்ணிடு அடுப்பை.
எப்படி?
ம் கடையில் விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சா? அது பேர் என்ன?
முலாக்கா.
அவரைக்காடி சொல்லு. அவரை அவரைக்காய் கறி.
தாவாக்கா.
ஓகே. அவளுக்கு எந்த பல்ல வந்து டாக்டர்கிட்ட காமிக்க சொல்கிறது காமிக்க சொல்லியிருக்கீங்க நிறைய பேர். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு போதும், ஆஃப் பண்ணு. இன்னும் ஒரு ஒரு டூ இயர்ஸ் ஆகட்டும், இப்போ வேண்டாம். அது மூடுடா, மூடு மூடு, இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அப்படியே இருக்கா. இப்போ மோர் குழம்புக்கு தயிர், மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டு பெருங்காயம் போட்டு வச்சுருக்கேன்.
ஏய் வேணாம்.
வெயிட்டா மசாலா அரைக்கணும் இப்போ இதுக்கு முக்கியமாக. வெண்டைக்காய் நறுக்கு. அது என்ன காய்?
வாங்க.
ஆஹா, எப்படி வச்சுருக்க கத்தி? ம் ஓகே. என்ன காய்? ஆ, இதெல்லாம் தெரியுமா? அடி செல்ல குட்டி. Okay okay.
இது இப்ப.
ம் குப்பை. Okay okay, good girl. ம் கரெக்ட். ம் சமத்து குட்டி.
ஏய்
ஏய் ஒழுங்கா நில்லு. அவ்வளோதான். இந்த தட்டில் எடுத்து வை, போதும். ம் அழகாக கட் பண்ணியாச்சு. இனி மசாலா அரைச்சிட்டு மோர் குழம்பு ரெடி பண்ண போகிறா.
அப்படியா? சரி.
அப்படியே தான் கரெக்ட். சூப்பராக கட் பண்ணுறா பாருங்க. டொக்கு டொக்கு டொக்கு. ஏ என்னடா ஸ்டைலு? ஏ அரி பொண்ணே. சரி, எல்லாத்தையும் நறுக்கிட்டு பார்க்கலாம்.
என்னம்மா? அம்மாவுக்கு கலவி.
இது மோர் குழம்புக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். தனியா, துவரம்பருப்பு, பச்சரிசி கொஞ்சம், தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, சீரகம். அப்பா பயம் இல்லையா? அடாடாடாடாடா, பல்லே பல்லே பல்லே. ஒரே ஆட்டம் பாட்டமாக தான் இருக்கு. ம் போதும், ஆஃப் பண்ணிட்டியா? ம் ஓகே போதும். அது என்னது?
தகதனி
சட்னி இல்லடி, மசாலா மோர் குழம்புக்கு. மோர் குழம்பு.
அரிசி அது இல்லாம
ஆ அப்படிலாம் இல்லைடா, நீ அறிவு பாப்பா தான், உனக்கு தெரியல அதான். சரியா? மோர் குழம்புக்கு அதை அரைச்சி ஊற்றினா தான் மோர் குழம்பு வரும்.
அப்பா கலர்
இதோ வரேன் இரு. செல்ல குட்டிக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தான், ஓகேவா? இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தயிரில் ஊற்றி கலக்கணும். நம்ம எவ்வளோ கிரேவி இந்த மசாலா ம் கரண்டி எடுக்கணுமா?
கலர் கலர்
ஓகே, இந்த அந்த கையில் வச்சுக்கோ, ஊற்றி கலக்கு. அப்படியே ஒன்றும் பயப்படக்கூடாது, நெல். அவ்வளோதான் அவ்வளோதான். அப்பாடி, ஆ அதில் ஊற்று. போதும் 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 போதும், ஊற்று. ம்
ஏ
ம் ம் போடு. இன்னும் கொஞ்சம் போடு.
போமா
ம் இன்னும் கொஞ்சம் வேணும். ம் போட்டுட்டு நல்லா இதால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்ப தேவை. Okay, good girl. ஆஹா, போடக்கூடாது, வதக்கணும். அம்மா ம் அது கொதிக்கிட்டோம், அதுக்குள்ளே வதக்கி போடலாம். இரு. தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கிறது. அந்த கடுகு மிளகாய் தாளிச்சிட்டு வெண்டைக்காயம் தாளித்து அதில் கொட்டிட வேண்டியதுதான். ஓகே, அது என்னதுமா?
ஆ கலர் பருமா
அது என்னது கையில் போடு, பயப்படக்கூடாது, போடு. அவ்வளோதான். மிளகாய் கிள்ளி போடு, சீக்கிரம் போடணும், அப்போ தான், இல்லைன்னா அது தீஞ்சு போயிடும். ம் போடு
புத்தா
போடு, ரெண்டாக கிள்ளி போடு அப்படியே. ஆ கிள்ளி இப்படி போடு. ம் அவ்வளோதான். இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, சரியா? அந்த கரண்டி எடு, கரண்டி எடுத்து கலர் விடு. ம் கலர் நல்லா தோனா வதக்கி போட்டுற வேண்டியதுதான். கருவேப்பிலை எங்கே இருக்குது? கருவேப்பிலை எடுத்து போடு, ஒரு ஒரு கொத்து போடு போதும். ஆ காளியாத்தா வந்துட்டா. யார் மணி? யாரு?
அம்மா உனக்கு ஐயா
எந்த ஊரம்மா? எங்கள் ஐயா. போட்டுட்டு நல்லா வதக்கணும், சரியா? ம் குழம்பு கொஞ்சம் போடு, மோர் குழம்பு கொஞ்சம் போடு.
ஆ ஐயா
ம் ம் நல்லா வாசனையாக இருக்கும், கம கமன்னு. ம் இது கொதிச்சிடக்கூடாது, அந்த நுரை கட்டி வந்தோடனே ஆஃப் பண்ணணும். அதுக்குள்ளே இது வதங்கிடும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க, நான் இப்படி பண்ணுவேன். இது நல்லா வதங்கணும், அப்போ தான் அது சீக்கிரம் அது கூட மிக்ஸ் ஆகிடும்.
ஓகே, அது நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த மாதிரி செவந்து வந்துருச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுனால நல்லா அந்த நுரைச்சிக்கிட்டு எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான். என்னை தள்ளி விட்டு வரா மேடம். சரி, எடுத்து ஒன்றாலும் கொட்ட முடியாதும்மா, வேணாம், அப்புறம் கை சுட்டுரும். ஓகே, அம்மா கொட்டிடுறேன். அவளால் என்ன முடியுமோ அவ்வளோதான், பாவம். அவ்வளோதான். கொட்டிட்டு அது நல்லா நுரைச்சி வரணும். இந்த மோர் குழம்புக்கு வந்து திக்னஸ் வந்து வரும். அது ஒரு நுரைச்சி வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியதுதான். தம்ம குட்டி, செல்ல குட்டி இல்லை. சரி, அது கொதிக்கிட்டோம் வை. பார்த்தீங்கன்னா அப்படியே ஓரம் நல்லா அப்படியே நுரைச்சி வருது பாருங்கள். அவ்வளோதான். அது அப்படி வந்தோடனே கொஞ்சம் ஆஃப் பண்ணிடணும். இது சட்டியில் வச்சதுனால சீக்கிரம் இதை ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பதத்துக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணணும். ஏன்னா நம்ம பச்சையாக ஊற வச்சு தானே அதெல்லாம் செய்கிறோம். அப்போ அது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் சூப்பராக ரெடி ஆகிடும் நம்ம மோர் குழம்பு. ம் அவ்வளோதான். ம் அப்படியே வச்சிருக்கோம். அவ்வளோ அவ்வளோதான் நம்மளுடைய எம்மியான மோர் குழம்பு ரெடி. ஓகேவா? யார் வச்சா?
நானு.
நான். சூப்பர். உனக்கு மோர் குழம்பு பிடிக்கும்ல? இப்போ நீ என் மேலே அம்மாவுக்கு அப்பாவுக்கெல்லாம் செஞ்சு தருவியா? ஓகேடா தங்கம். பாய்.
பாய்.
Thank you for வாட்சிங்.
happy ஹாப்பி.
ஹாப்பி. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. சொல்லு.
ஹாப்பியாக இருக்கு.
ஆசையாக இல்லைடா, ஹாப்பியாக இருங்க.
ஹாப்பியாக அங்கே.
நம்ம நித்திஷ் டீ செஞ்ச மோர் குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய். Thank you for வாட்சிங். ஐயோ ஓ சுற்றும். பாய் சொல்லு.
பாய்.
ம்.